முயற் போரேறு தீவில் வாழ் கண்ணகியை
கார் பெற்ற விரிதிரை கடல் மீது பெற்ற பெட்டகம் எனக்கெனவும் உள்ள.
மேன்மைகொள் சைவநீதி விளங்குக இவ்வுலகமெல்லாம்.
நவமான கோயில் போரதிவில் வாழ்கின்ற நாயகித நாமம் ஒரு நாளும் மறவேனே.
Batticaloa கோவில் போரதீவு அருள்மிகு ஸ்ரீ கண்ணகி அம்பாள் ஆலய வருடாந்த அலங்கார உற்சவம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
பட்டு நகர் பொய்கை சூழ் கோயில் போற தீவில் மருவு கண்ணகை ஒரு நாளும் மறவேனே.
சிவலோகமான சிவனாரிடத்துறையும் நீ, செங்கண்மால் தங்கையென வந்ததொரு செல்வி நீ, தவலோகமான சக்தியென வந்த நீ, தரணியில் மானிடர்கள் சஞ்சலமகற்றும் நீ, புவலோகமான திரிபுவனையென வந்த நீ, போற்றும் அடியார்கள் தமக்கேற்ற புண்ணியமும் நீ, பவலோகமான வினை தீர்த்து ரட்சிக்கும் நீ, பரிவிசரி கோவிலூர் உறையும் கண்ணகியே.
கண்டு பணிகின்றதொரு கோயிலூர் தன்னில் வாழ் செல்வி கண்ணகையை என் சிந்தை மறவேனே.
சிலம்பு செல்வியின் மெய்யடியார்களே, திருமூலரால் சிவபூமி என்று போற்றப்பட்ட இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் மீன்பாடும் தேநகரில் தென்பால் அமைந்துள்ள கோவில் போரதீவில் பசும் வயல் சூழவும் அருவிகள் தாலாட்டவும் எங்கள் அம்மை சிலம்பு செல்வி வீற்றிருந்து அருட்கடாட்சம் புரிந்து அடியார்கள் குறைகளை தீர்த்தருளுவதால் அடியார்களின் கவனமும் பக்தியும் அன்னை பின்பால் ஈர்க்க வருடாந்த அலங்கார உற்சவமானது பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை ஆரம்பமாகி தொடர்ந்து சிறப்புற கிரியைகள் இடம்பெற்று இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திருக்குளிர்த்தியுடன் உற்சவம் இனிதே நிறைவு பெறும்.
கலை முத்தமிழ் மிகுந்த கோயிலூர் தன்னில் வாழ் கண்ணகையை நெஞ்சினில் கருத வினை அருமே.
உற்சவகால நிகழ்வுகள் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை முதலாம் நாள் நள்ளிரவு திருக்கதவு திறத்தலும் வாஸ்து சாந்தியும் விசேட அபிஷேக பூசையும் சடங்கும் இடம்பெறும். பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை இரண்டாம் நாள் நண்பகல் சங்காபிஷேகம், ஆயிரத்தி எட்டு சங்கு, அதனைத் தொடர்ந்து அன்று இரவு ஊர்காவல் செய்தலும் விசேட அபிஷேக பூசையும் நடைபெறும்.
பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை மூன்றாம் நாள் நண்பகல் விசேட அபிஷேக பூசையும் சடங்கும் இடம்பெறுவதோடு அன்று இரவு தோரணம் கட்டுதல், கிராம பிரதட்சணமும் அபிஷேக பூசையும் சடங்கும் திருவிழாவும் இடம்பெறும். பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை நான்காம் நாள் நண்பகல் விசேட அபிஷேக பூசையும் சடங்கும் இடம்பெறுவதோடு அன்று இரவு கிராம பிரதட்சணமும் அபிஷேக பூசையும் சடங்கும் திருவிழாவும் இடம்பெறும். பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ஐந்தாம் நாள் விசேட அபிஷேக பூசையும் சடங்கும் அன்று இரவு கிராம பிரதட்சணமும் அபிஷேக பூசையும் சடங்கும் திருவிழாவும் இடம்பெறும்.
கயல்விழி கோவிலூர் அகலாத கன்னி கண்ணகையே.
இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை ஆறாம் நாள் நண்பகல் விசேட பூசையும் அபிஷேகமும் அம்பாள் மீனாட்சி கட்டு பிள்ளையார் ஆலயத்திலிருந்து எழுந்தருளல் பண்ணலும் திருக்கல்யாண கால்வெட்டுதலும் நடைபெறும். இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை ஏழாம் நாள் காலை திருக்கல்யாண சடங்கும் அதனைத் தொடர்ந்து திருப்பொன்னூஞ்சல் இடம்பெறுவதோடு நண்பகல் தீமூட்டுதல் முன்னிரவு திருவிழாவும் இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து தீமிதிப்பு வைபவமும் இடம்பெற காத்திருக்கிறது.
முகமின்னே கோவிலூர் அகலாத கன்னி கண்ணகை.
இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை எட்டாம் நாள் பகல் பச்சைக்கட்டு சடங்கும் அதனைத் தொடர்ந்து பிற்பகல் வட்டுக்குத்துதல் வைபவமும் இடம்பெறும். இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை ஒன்பதாம் நாள் திருக்குளிர்த்தி வாளி பாடுதல், கும்பம் சொரிதல் என்பன இடம்பெறும். அத்தோடு சடங்கு காலங்களில் அன்னதானமும் வழங்கப்படும். அன்னையின் ஆலய முற்றத்தில் கலை நிகழ்வுகளும் இடம்பெற காத்திருக்கிறது.
போரதீவிற்கோயில் கொண்டு வாழ்கின்ற கண்ணகை கமலவ
எனவே சக்தி மெய்யடியார்கள் அனைவரும் பக்தியுடன் இந்நிகழ்வுகளில் பங்கு கொண்டு அம்பாளின் அருளை பெற்று பெருவாழ்வு வாழ அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி.
கட்டுட நடக்கும் உயர் போரேறு தீவில் வாழ் கண்ணகியை நெஞ்சினில் கருதவினை அருமே.
கார் பெற்ற விரிதிரை கடல் மீது பெட்டகம் கண்டு மாநாகருடன் மாசாக்கு வாரும். நேர் பெற்ற பெட்டகம் எனக்கெனவும் உள்ளான் நிதி எனக்கென்ன மாநாகரு முறைக்க.
சீர்பெற்ற கோயிலூர் நகர் வாழ வருகின்ற செல்வி கண்ணகையை ஒரு நாளும் மறவேனே.
ஹரிபிரம தொழ.